ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெரியும், ஸ்க்ரீனில் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏவல் செய்வினை பாதிப்பை பாவை மூலம் செஞ்சு கழிப்பது எப்படி அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து பேச போகிறோம். இது ஏன் நம்ம வந்து இந்த வீடியோவை போடுறோம், இத்தனை நாள் வீடியோவே போடல, இன்றைக்கி மட்டும் ஏன் இந்த ஒரு பூஜை பண்ணுறத எல்லா வீடியோவும் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதனால் வந்து ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுதான் முதல் காரணம். அதை எப்படி கழிக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தாலே தெரியும். அது மாதிரி தான் கழிக்கணும், சரிங்களா? இந்த வீடியோ உருவாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்த கஸ்டமர் ஒரு ஆள், அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடுமுடி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆரூடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆரூடம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கண்ணை மூடி நம்ம தேவதைகளை கூப்பிட்டு இவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். கேட்டுட்ருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இவங்க அப்பா வந்து ஒரு பெரிய மாந்திரிகவாதி, அவர் செய்த கர்மங்கள் என்ன ஆகுது அப்படின்னா இவங்க தலைமுறையே பாதிக்குது. அதுவும் போக பார்த்திங்கன்னா அவங்க குலதெய்வத்தையும் கட்டி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அந்த தேவதை வந்து சொல்லுது. சரி, உங்கள் குலதெய்வம், அவங்க குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறேன். அப்படின்னு கேட்டோன்னே அவங்க குலதெய்வம் இருக்கிற இடத்த அந்த ஏரியாவை சொல்லுது. அந்த ஏரியாவை சொல்லும்போது பார்த்திங்கன்னா நான் கேட்குறேன், ஐயா உங்கள் குலதெய்வம் வந்து 3 தெய்வங்கள் இருக்கிறதா, உங்கள் குலதெய்வம் நீங்கள் சாமி கும்பிட்றதுல வந்து 3 தெய்வங்கள் இருக்குதா அப்படின்னு. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு மேடை வச்சு அந்த மேடை மேலே வந்து இந்த தெய்வம் வந்து 3 தெய்வமும் இருக்குதா அப்படிங்கிறேன். ஆமாங்க அப்படிங்கிறாங்க.
அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆறு ஓடுதா அப்படிங்கிறேன். அதாவது ஆறுனா தண்ணி இப்போ வந்து இல்லை அந்த ஆற்றுல. மழை காலத்தில் தண்ணி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஆறு மட்டும் இருக்குதா அப்படிங்கிறேன். ஆமாங்க அப்படிங்கிறாங்க. அது பக்கத்தில் சுடுகாடு எதுவும் இருக்குதுங்களா அப்படிங்கிறேன். அதுக்கும் ஆமாங்க அப்படிங்கிறாங்க. இதுதாங்க அங்கே தாங்க எங்கள் குலதெய்வம் இருக்குது, அங்கே அது பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது, அது பக்கத்தில் அதுக்கு கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு சுடுகாடு இருக்குங்க அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க குலதெய்வத்தையும் கட்டிட்டாங்க. இவங்க அப்பா செய்த கர்மத்தால் இந்த குடும்பத்தையும் பாதிச்சுக்கிட்டு இருக்குது. இதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறேன் அவர்கிட்ட. இல்லைங்க, எத்தனையோ பேர் வந்து அப்படி தான் சொன்னாங்க, இவங்க குலதெய்வத்தை கட்டியிருக்கிறாங்க, உங்கள் குலதெய்வத்தை கட்டி போட்டிருக்கிறாங்க, உங்கள் முன்னோர்கள் செய்த சாபம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்காச்சும் நாங்களும் எத்தனையோ பேரை பார்த்துட்டோம், இப்போ வரைக்கும் யாருமே வந்து இது பண்ண எங்களுக்கு வந்து அது சரியான தீர்வு கொடுக்க முடியல அப்படிங்க. இதற்காகவே கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வரைக்கும் அவங்க வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. செலவு பண்ணியும் அந்த வீட்டில் வந்து ஒரு விமர்சனங்கிறதே இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் சரி உங்கள் வீட்டை பார்ப்போம் அப்படின்ட்டு உங்கள் வீட்டை நான் இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து இங்கே யாரோட பார்க்குறேன். பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன பனைமரம் என் கண்ணுக்கு தெரியுது. அந்த பனைமரத்தை தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்துருப்போம். அவங்க வீட்டோட அடையாளம் சொல்கிறேன். ஐயா, உங்கள் வீட்டுக்கு போகும்போது ஒரு சின்ன பனைமரம், அது பார்த்தாலே ஒரு பயங்கரமாக பயப்படுற மாதிரி இருக்குதுங்களா அப்படிங்கிறேன். ஆமாங்க ஐயா அப்படிங்கிறேன். உங்கள் வீட்டுக்குள்ளே உள்ளே வந்து ஒரு லட்சுமி கடாட்சமே இல்லை, வீட்டை சுற்றி வர வேலி முள்ளும் அது இதுன்னு இருக்குங்களா அப்படிங்கிறேன். அதுக்கும் ஆமாங்க ஐயா அப்படிங்கிறார். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா உள்ளேயே போக முடியல, துஷ்ட சக்திகளோட நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்காங்க. இதெல்லாம் சொல்லும்போது அவர் வந்து கேட்டு, சரிங்க அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறார். ஐயா, உங்களுக்கு வந்து செய்வினை வந்து எப்படி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க குலதெய்வத்தையும் கட்டி இவங்க குடும்பமே உருப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, பாவை செஞ்சு சுடுகாட்டில் வச்சு செஞ்சுருக்கிறாங்க. இது எல்லாமே அந்த தேவதை வந்து நமக்கு வந்து சொன்னது. இது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க அப்பா பெரிய மந்திரவாதி, கருமுறையில் இவங்க அப்பா வந்து பெரிய மந்திரவாதியாக இருந்திருக்கிறாரு. மண், பொன், பெண் இந்த மூணில் ஏதோ ஒன்றுக்கு வந்து அவங்க வந்து ஆசைப்பட்டு செய்யாத கர்மங்கள் எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட நபர் வந்து இன்னொரு மந்திரவாதி மூலமாக வச்சு இவங்களுக்கு வந்து கட்டு போட்டு எல்லாமே பாவை செஞ்சு கட்டு போட்டு வச்சுட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. அது பாவை செஞ்சு கட்டு போட்டால் நீங்கள் வந்து நம்ம வந்து எத்தனை தான் பூஜைகள், எந்திரங்கள், தகடுகள், தாயத்துகள் கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகாது.
அவங்க எப்படி பாவம் செஞ்சாங்களோ அதே மாதிரி பாவம் செஞ்சு அவங்கள அந்த துஷ்ட சக்தியை, இவங்க உடம்புல உள்ள துஷ்ட சக்தியை இந்த பாவையில் பொம்மையில் வந்து இறக்கணும். அது இறக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கே நடுக்கம் கொடுத்துருச்சு. இதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு நடந்தது. அது என்ன, அதுக்கு எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, அவங்க அப்பாவும் பார்த்திங்கன்னா பெரிய மாந்திரவாதி தான். அது வந்து தூத்துக்குடி பக்கத்தில். அவரும் பார்த்திங்கன்னா கருமுறையில் வந்து ஸ்பெஷலிஸ்ட். அவரும் கருமுறையில் வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண், பொன், பெண் இந்த மூணில் ஏதோ ஒன்றுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்டிருக்கிறாங்க. தேவையில்லாத ஒரு காரியங்கள் அவங்க போய் செய்ய போய் அவங்களுடைய கர்மாக்களும் அவங்க இவங்களை வந்து பின்தொடர்ந்து இவங்களுக்கு அதனால் பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்கள கட்டி போட்டாங்க. பாவம் செஞ்சு, இதே மாதிரி பாவம் செஞ்சு அவங்கள வந்து சுடுகாட்டில் விட்டு பூஜை பண்ணி கட்டி போட்டு அவங்க குலதெய்வமே உள்ளே வரவிடாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் ஏற்கனவே ஒரு 4 மாதத்துக்கு 5 மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கேஸ் வந்தது. இந்த சப்ஜெக்ட்லேயும் பார்த்தாங்கன்னா இவங்க அப்பா வந்து பெரிய மந்திரவாதி, அந்த சப்ஜெக்ட்லேயும் அவங்க அப்பா பெரிய மந்திரவாதி. அவங்க ரெண்டு பேருமே அவரும் கருமுறை, இவரும் கருமுறை. இந்த கருமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போதைக்கு வந்து காசு பணங்கள் எல்லாமே நல்லபடியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கடுத்து அவங்களுடைய சன்னதிகள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. ஏன்னா ரொம்ப பாதிச்சுருதாங்க. இவங்க வீடை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறேன் உள்ளே போகிறனாலே அவ்வளவு நெகட்டிவான ஒரு எனர்ஜியாக தான் இருக்குது. ரெண்டு பேர் வீட்டுமே தான், அந்த வீட்டுக்கும் சரி இந்த வீட்டுக்கும் சரி, அவ்வளவு நெகட்டிவ் டாக்ஸாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து நான் வந்து இதே மாதிரி தான் பாவம் செஞ்சு பூஜைகள்லாம் போட்டு பாவம் செஞ்சு அவங்களுக்கு வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா அவங்களுள்ள துஷ்ட சக்தியை வந்து நம்ம வந்து இந்த பாவையில் வந்து இறக்கணும். இறக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்தா நடுக்கம். அது இறக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளவு நடுக்கம், அப்படியே வாயெல்லாம் உளருது. என்னடா இது என்ன இவ்வளோ பவராக இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரி ரைட்டு ஓகே அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து இதே மாதிரி இந்த பூஜைகள் இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதே மாதிரி பூஜைகள் செஞ்சு அவங்கள வந்து அங்கே தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு கடை, அங்கே தூத்துக்குடி பக்கமாங்காட்டி கடல் இருக்குது. அந்த கடலில் கொண்டு போய் கழிப்பு கழித்து எல்லாமே இது பண்ணி விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுலேயும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சன்னதியே இருக்கக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கு செஞ்சு வச்சாங்க.
அந்த கஸ்டமர் வந்து வர்றாங்க. முதல் இடத்துல அவங்களுக்கு வந்து ஆருடம் பார்த்ததை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அந்த கஸ்டமர் வர்றாங்க. இங்கே வந்து பார்த்தோம், அவங்க அம்மா, அவங்க அண்ணன், அவங்க அந்த பொண்ணு, இவங்கெல்லாம் வர்றாங்க. வந்து பார்த்தோம்னா அந்த குழந்தைய கூப்பிட்டு வர்றாங்க. குழந்தைய கூப்பிட்டு வந்தோடனே நான் வந்து ஆருடம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆருடம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி உங்கள் அப்பா வந்து பெரிய மந்திரவாதியாக இருப்பார், அவங்க செஞ்ச கர்மங்கள் வந்து கொஞ்சம் வந்து உங்களை வந்து ரொம்ப தாக்குதுமா அப்படிங்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கே கட்டு போட்டிருக்கிறாங்க. உங்கள் அப்பாவுக்கு கட்டு போட்டு உங்கள் குடும்பத்தையே வளர விடாத அளவுக்கு இது பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சன்னதியே வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆவி வந்து குழந்தைய தூக்கிக்கிட்டு இருக்கு. அப்படியே என் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே தெரியுது. தெரிஞ்சோடனே நான் இருந்துக்கிட்டு, அம்மா உங்களுக்கு ஏதாச்சும் குழந்தை பிறந்து இறந்துருக்கான்னு அப்படியே கேட்குறேன். கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க, ஏற்கனவே 2 குழந்தை வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குழந்தை வந்து பிறந்து கொஞ்ச நாளில் இறந்துருக்கு. இப்போ இருக்குது இந்த ஒத்த குழந்தை தாங்க அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறோடனே நான் இருந்துக்கிட்டு சரி, அப்போ அந்த குழந்தைய பார்த்து அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அது வாட்டில் நிற்கிற மாதிரி எனக்கு வந்து அந்த ஒரு காட்சி கொடுத்தோன்னே, அம்மா நீ என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க நான் சொல்கிறத நீ கேளு. நீ ஃபஸ்ட்டு வந்து இந்த பாவை செஞ்சு இறக்குனா தான் இந்த ஏவலானது உங்களை விட்டு விலகும். ஆகையால் நீ ஃபஸ்ட்டு இந்த பூஜையை வந்து உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக போட்டாகணுமா அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்னோன்னே அதுக்கு அவங்க அம்மா கூட வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு அதெல்லாம் வேண்டாங்க, நாங்கள் அங்கே சாமி கும்பிட்டு எல்லாம் சரி, நான் அதுக்கு சாமி கும்பிட்டுறோம், அந்த சாமி கும்பிட்டு எல்லாம் சரியாயிரும், ஒன்றும் வேண்டாங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுடைய இஷ்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழித்து ஒரு நைட்டு ஒரு 2:30க்கு ஃபோன் வருது எனக்கு. ஐயா இந்த மாதிரி குழந்தை வந்து அலறி அலறி எந்திக்குதியா அப்படிங்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு நான் கேட்குறேன். கேட்டவுடனே பகலில் பார்த்தீங்கன்னா அந்த டிவி, நம்மளோட இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு எதை பார்த்தாலும் அந்த இடத்துல ஒரு பிம்பம் இருக்கிற மாதிரியே அந்த குழந்தைக்கு தெரிஞ்சு அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அலறிய அழுக ஆரம்பிச்சிருக்கு. நைட்டில் பார்த்திங்கன்னா தூங்கும்போது பார்த்திங்கன்னா அலறிய எழுந்து அது வாட்டில் அழுதுகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 2:30க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி திட்டு திப்புன்னு எழுந்துச்சி எழுந்துச்சி பயந்து பயந்து அழுதுகிட்டு இருக்கிறா, எதை பார்த்தாலுமேங்கும் பயப்படுறா, அங்கே ஒரு பேய் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு ஒரு ஒரு 8 வயசு குழந்தை. அந்த குழந்தை வந்து சொல்லுது, அங்கே ஒரு பேய் இருக்குது, எதுவும் எதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதுகிட்டு வருது. பேயின்னு சொல்ல அந்த புள்ள என்னமோ இருக்குது என்னமோ இருக்குன்னு சொல்லி அதை பார்த்து பார்த்து பயந்து பயந்து அலறி அடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதை சொல்லி ஒரு 2:30க்கு எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறது. அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து ஆரோடம் பார்க்குறேன். ஆரோடம் பார்க்கும்போது அந்த குழந்தை ஆவி தூக்குன மாதிரி தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா. நான் அப்போ அந்த ஆவிக்கிட்ட பேசுகிறேன், உன்னை யார் அனுப்பி வச்சா, என்ன, எங்கேருந்து வர்ற, என்ன ஏதுன்னு அனுப்பி வைக்கும் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அது அங்கே சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அங்கே இருக்கிற சுடுகாட்டில் இந்த மாதிரி இந்த பொண்ணோட கணவரோட இவங்க ரெண்டு பேரோட அடுத்து போக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா இவங்க எல்லாத்துக்குமே இவங்க குடும்பத்தோட துணி எல்லாமே எடுத்து வச்சு பாவை செஞ்சு அங்கே சுடுகாட்டில் வச்சு பூஜை பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இவங்க குடும்பத்துக்கு வாரிசே இல்லாமல் ஆகணும், இவங்க குடும்பம் அப்படியே அழிஞ்சு போகணும், இதோடு அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சு வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்கிறேன். அதுக்கடுத்து சரி இவங்க குடியிருக்கிற வீட்டில் போய் பார்ப்போன்ட்டு இங்கேருந்து நான் வந்து பார்க்குறேன். பார்த்தா அவங்களுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், இல்லைங்கம்மா வாஷிங் மிஷினுக்கு மேலே அது இருக்கிற மாதிரி தோணுதுமா, அந்த இடத்துல ஏதோ ஒன்று துஷ்டசக்தி இருக்கிற மாதிரி தோணுதுமா அப்படிங்கிறேன். அவங்க இல்லைங்கய்யா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாஷிங் மிஷினுக்கு பக்கத்து மேலே எல்லாம் ஒன்றுமே இல்லை, இல்லைம்மா அங்கே தான் அது வந்து குடியிருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறோம். போய் பார்த்தோம்னா அந்த வாஷிங் மிஷினுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பொம்மை வரைஞ்சி வச்சுருக்குறாங்க. யார் வரைஞ்சதுன்னு கேட்டால் அந்த அம்மா தான். அந்த அம்மானா யார் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட அம்மா. அந்த குழந்தையோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்கிறதுக்கு ஒரு பொம்மை வரைஞ்சி வச்சுருக்கு. அந்த பொம்மை பார்த்தீங்கன்னா பார்த்தாலே நமக்கே பயமாக வரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பொம்மையை வரைஞ்சி, ஒரு கறி துணில் பொம்மையை வரைஞ்சி அதுக்கு வந்து ஒரு இது பண்ணி வச்சுருக்குது. சரி, அதுதான் வாஷிங் மிஷினில் தான் இல்லை, நான் தான் சொன்னோம்லம்மா இங்கேருந்து ஏதோ ஒரு இது இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு நான் சொல்கிறேன், நீ இல்லைன்னு சொல்கிறியம்மா, இது என்னம்மா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கப்புறம் இதை நான் சும்மா வரைஞ்சேன்னா அப்படிங்குது. சும்மா வரைகிறதுக்கு ஏன் இந்த வாஷிங் மிஷினுக்கு மேலே நீ வரையணும்? சும்மா வரைகிறதுக்கு நீ எங்கே வேணாலும் வரையலாமே, ஏன் நீ அந்த வாஷிங் மிஷினுக்கு மேலே வரையணும்? நான் அதுக்கு நான் கேட்குறேன். ஏன்னா இல்லைண்ணா சும்மா தானே வரைஞ்சி வச்சேன், அது எப்போயோ வரைஞ்சி வச்சதுதான், எப்போயோ நீ வரைஞ்சி வச்சது தான், ஆனால் அந்த இடத்துல வந்து தான் அது வந்து இதாகிட்டுருக்கு, அங்கே வந்து தான் அது வந்து இருந்து அந்த பிள்ளைகளை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அந்த வாஷிங் மிஷின் அந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு அழியுமாங்க அழிச்சு விட்டு அங்கே ஒரு பூஜை போட்டோம். பூஜையை போட்டுட்டு அந்த இதே மாதிரி தான் பாவை செஞ்சு அதை இறக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க உடம்புல உள்ள துஷ்ட சக்தி, அந்த குடும்பத்தில் உள்ள துஷ்ட சக்தி அந்த பாவையில் இறக்கும்போது பார்த்திங்கன்னா அன்னைக்கு எனக்கு ஒரு ஏற்பட்ட ஒரு ஃபீலிங், நடுக்கம், வாய் உளர்றது, பேசுகிறது, அது நான் பேசுகிறத தடுமாறி பேசுகிறது, அந்த ஒரு ஃபீலிங் இந்த வீட்லேயும் இருந்துச்சு. இந்த வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தில் நம்ம வந்து அந்த பாவை செஞ்சு அந்த துஷ்ட சக்தி அந்த பாவையில் இறக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும்போது பாருங்க, அப்போ ஓ இது வந்து அவ்வளோ பவராக இருக்குது, கருமுறையில் நம்ம வந்து ஒரு செய்வினையை செஞ்சால் அவ்வளோ பவராக இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. என்ன தான் இருந்தாலும் எவ்வளவு தான் நீங்கள் பவராக செஞ்சாலுமேங்கும் அதை எடுக்கிறதுக்குன்னு தானே எங்களுடைய வேலை. அதனால் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து இதை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் தான் நான் போனேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு போகிறதுக்கே எனக்கு வந்து இடம் இதே கொடுக்கல, டைமே கொடுக்கல. இந்த வாரம் அந்த வாரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். மறுநாள் காலையில் நம்ம எப்பயும் போல் ஒரு 4:30க்கெலாம் நம்ம வந்து எழுந்திரிச்சிருவோம். எழுந்திரிச்சிட்டு அப்படியே நான் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இங்கேருந்தால் எப்பயுமே கிளம்புறது. அது போய் கிளம்பும் போது பார்த்திங்கன்னா நமக்கே வந்து ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு போவோமா வேண்டாமா, போவோமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு தடங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அகஸ்தியர்கிட்டையும் அம்மாட்டையும் நல்லா வணங்கிட்டு, அதுக்கப்புறம் அம்மா நீங்கள் எப்பயுமே, அம்மா ஐயா நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே எனக்கு கூட துணையாக இருக்கணும், நான் இந்த இடத்துல போய் பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட மனசார நல்லா வேண்டிக்கிட்டு, எப்பயும் நீங்கள் எனக்கு துணையாக வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் சரி அம்மாவும் ஐயாவும் நமக்கு கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் மாட்டில் அந்த பூஜைக்கு போய் இறங்கும். பூஜையை போய் இறங்க போய் பார்க்கும்போது தான் தோணுது, நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி அந்த வீட்டு பக்கத்தில் ஒரு பனைமரம், அந்த பனைமரத்தை பார்த்தாலே ஒரு பயம் வர்ற மாதிரி ஒரு இடம். அந்த வீட்டை சுற்றியும் சுத்தமாக வந்து வேலி முள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு லட்சுமி கடாட்சமே இல்லாத ஒரு வீடு. அப்படி இருக்கும்போது என்னங்க வீடெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட 6 மேஸ்திரி 7 மேஸ்திரி அந்த வீட்டுக்கு வந்து வேலை செய்துக்கு வந்துட்டாங்களாமா. அந்த வீடை வந்து வேலையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி ஒரு இதெல்லாம் இருந்து கடைசியில் நானும் எவ்வளவோ இது ஆள்களை பார்த்துட்டேன், ஒன்றுமே பண்ண முடியலங்க. அந்த வீட்டில் அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, ஏன் எத்தனையோ பேர் வந்தாங்க, எல்லாமே ஒவ்வொரு நாள்லாம் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் அந்த அம்மா சொல்கிறாங்க, 24 மணி நேரம் பூஜை பண்ணாங்க, அதுக்கே ஒன்றும் கேட்க மாட்டேங்குதுங்க அப்படின்னாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, 24 மணி நேரம் பூஜை செஞ்சாலும் ஒன்றும் கேட்கலான்னு நீங்கள் அதுக்காக மற்றவங்கள மாதிரி நம்மளை வந்து எடை போட்டுறாதீங்க. இப்போ நான் வந்து இப்போ பூஜை ஆரம்பிக்கிறோம். பூஜை ஆரம்பித்து 1 மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து நம்ம வந்து கொடுமுடியில் போய் நம்ம வந்து இது பண்ணுறோம், கழித்து விட்றோம், அவ்வளோதான் வேலை அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டு அந்த பூஜையை ஆரம்பிக்கிறோம். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 11 மணி ஆகுதுன்னா கொடுமுடி எல்லாமே போய் அவங்கள கழிப்பு கழித்து எல்லாம் கூட்டு வந்ததுக்கு கிட்டத்தட்ட மணி 4 மணி ஆயிடுச்சு. 4 மணி ஆயிடுச்சு. அந்த பூஜை நடந்தது என்னமோ ஒரு 1.5 மணி நேரம் தான்.
அந்த பூஜை நடந்தது மட்டும், யாகம் நடந்தது ஒரு 1.5 மணி நேரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நம்ம கொடுமுடி போய் அங்கே அவங்களுக்கு கழிப்பு கழித்து மறுபடியும் அவங்க வீட்டுக்கு கூட்டு வந்து இது பண்ணுறது விட்டு அவங்களுக்கு தேவையான தாயத்துக்கள் தகடுகள்லாம் கொடுத்து இது பண்ணுறதுக்கு மணி 5 மணி 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை மறுநாள் வந்து ஃபோன் பண்ணுறாங்க அவங்க, ஐயா இன்றைக்கி தான்யா வந்து நாங்கள் வந்து நிம்மதியாக தூங்கியிருக்கிறோம், இத்தனை நாள் வந்து நாங்கள் வந்து தூங்குனதே கிடையாது. இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தூங்கும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று எழுப்பி விட்டுரும், இல்லாட்டி கெட்ட கனவுகள் வரும், எங்களை தூங்கவே விடாது ஆனால் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி மறுநாள் ஒரு 2 நாள் கழித்து ஃபோன் போட்டாங்க. இப்போ அந்த ஒரு 2 நாளாக வந்து நாங்கள் நிம்மதியாக தூங்குறோம் ஐயா, எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு கெட்ட கனவும் வரவும் இல்லை அப்படின்னு நிம்மதியாக தூங்குறோம் ஐயா அப்படின்னாங்க. இது ஏன் இந்த வீடியோ நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது கருமுறையில் மாந்திரிகம் செய்வது தப்பு இல்லை, அதே இது நல்லதுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தினால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கருமுறையில் பயன்படுத்தினாலே மேக்சிமம் ஏதாவது ஒன்றுக்கு வந்து நம்ம வந்து அடிமையாகிடுவோம். அதனால் ஏற்பட்ட விளைவு வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தையே சீரழிச்சிடும், அவங்க குடும்பத்தையே சீரழிச்சிடும். அதுக்கு உதாரணமாக இருந்த இந்த 2 வீடியோ மட்டுமில்லை, இன்னமும் ஒரு வீடியோ இருக்குது. ஏன்னா அவங்க அப்பாவும் பெரிய மந்திரவாதி தான், அது எங்களுக்கு தெரிஞ்சே தெரியும். அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா பெரிய கருமுறையில் பெரிய பெரிய மந்திரவாதி. அந்த வீடியோ வந்து இன்னொரு டைம் கண்டிப்பாக போடுறேன். அது எதனால், அது ஏன் என்ன ஆச்சு, அவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா நம்ம எடுக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கிரிட்டிக்கலான ஒரு கேஸாக தான் வருது. எங்கே போனாலும் சரி அவங்களால வந்து யாரை கேட்டாலும் வந்து நாங்கள் வந்து ஒரு பல மந்திரவாதிகளை வரோம், பல பல பெரிய பெரிய ஜாம்பவான்களை பார்த்துட்டோம், எங்களால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கும்போது அப்படின்னு ஒரு இருக்கிற ஒரு இதைத்தான் நம்ம வந்து லேசாக செஞ்சு முடிச்சிடுறோம். அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து பெருமைக்காக சொல்லலை, அந்த இறைவன் வந்து நமக்கு வந்து அந்த ஆற்றலை கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு வந்து அந்த இறைவனுக்கும் அந்த அம்மாவுக்கும் தான் நமக்கு வந்து நன்றி சொல்லணும். இப்போ நம்மளால் அந்த குடும்பம் வந்து இப்போ அந்த குழந்தை வந்து நல்லா வாழ்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா இன்னும் ஒரு பாட்டின்னு நம்ம ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அந்த பாட்டியும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா வாழ்கிறாங்க. அப்போ நம்மளால் ஒரு உயிரை வந்து காப்பாற்ற முடியுது. அந்த ஆற்றலை வந்து அந்த இறைவன் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க, அந்த இறைவன் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளால் ஒரு 4 குடும்பம் நல்லா வாழ்கிறாங்க அப்படிங்கும்போது நல்லா சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி கருமுறையில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, இது வந்து ஒரு கெட்ட வழிக்கு கொண்டு போயிடுது. உங்கள் குடும்பம் குடும்பம் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து காசோ பணமோ ஏதோ ஒன்று அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஜாலியை கொடுத்தாலும் பின்னாடி உங்களுடைய குடும்பம் வந்து இந்த மாதிரியெல்லாம் அவஸ்தைப்படுது. ஆகையால் வந்து கருமுறை பயன்படுத்துகிறவர்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு செயலுக்கு மட்டும் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. வேண்டாத வேலைகளை செய்யாதீங்க. இதனால் உங்கள் குடும்பம் பாதிக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.